இச்செயல் Mithilai யின் வழக்கம். பதியும் பத்தினியும் விவாகம் முடிந்து ஒருவருக்கொருவர் உணவளித்து விரதம் முடிப்பர்.
ஆகையால் புதுமண தம்பதிகளான தாம் தம் கரம் கொண்டு ஒருவர் மற்றவருக்கு உணவளிக்க வேண்டும்.
நாங்கள் சென்ற பிறகு ஒருவருக்கொருவர் உணவளிப்பீர்களா? அக்காட்சிக்கான ஆவல் கொண்டிருக்கிறோம்.
Sita, உன்னுடைய மனம் கவர்ந்த மணாளருக்கு நீ உணவளிப்பாயாக.
ஜனகநந்தினியே, இந்த Raman ஐ வரனாக நீ தேர்ந்தெடுத்தது என் சௌபாக்கியம். இந்த விவாகத்திற்காக நீ விரதம் மேற்கொண்டாய். ஆகையினால் இப்பொழுது Raman ஆகிய நான் என் கரம் கொண்டு உணவளிக்க விழைகிறேன். அனுமதி வழங்க வேண்டுகிறேன்.
ஊர்மிளை, இந்நாள் வரை இம்மிதிலை தனில் விவாகம் முடித்த வதுவானவள் தன் வரனுக்கு அன்னமளிப்பது வழக்கத்தில் இருந்தது. ஆனால் இன்று அன்பு தமையன் என் அண்ணியாருக்கு தன் கரம் கொண்டு அன்னமளித்து புது வழக்கத்தை துவக்கி வைத்தார். ஆகையினால் யாமும் அவ்வழக்கம் கடைபிடிக்க எண்ணுகிறோம்.
சற்று பொறுங்கள் பரதகுமாரரே. தாம் தமது பத்தினியின் முகம் காணாது உணவளிப்பீர்களா? அவரின் இருவிழியில் புதைந்துள்ள அன்பினைக் கண்டால் நிச்சயம் தாம் கரைந்து விடுவீர்கள்.
Seetha, புதல்விக்கு விவாகம் முடிந்தால் அவள் பிரியும் வேளை தந்தை நெஞ்சம் கலங்கும். தம் தந்தை விழியிலும் புதல்விகள் பிரிந்து செல்லும் வேதனை நிறைந்திருப்பதை நான் அறிந்தேன்.
அன்னை எனும் பெண்மணி விழிநீர் வடித்து தன் வேதனை விலக்குவாள். ஆனால் பிதாவின் நிலை, அவரின் விழிகள் கண்ணீர் வடித்தால் புதல்வி ஹிருதயம் செந்நீர் சிந்துமல்லவா?
என் சுவாமியின் வாழ்வினை பற்ற மரணம் ஆவல் கொண்டுள்ளது. இருப்பினும் அவர் அந்நிலை மறந்து ஆழ்நிலை தியானத்தில் ஆழ்ந்துள்ளார்.
Raavanan வரம் பெற்றது பிரம்மனிடத்தில். தேவரில் ஒருவரோ அசுரனோ யக்ஷ கந்தர்வ நாகம் மிருகமோ Raavanan ஐ வீழ்த்த இயலாது. உன்னுடைய மன்னவன் இறப்பினை வென்றவன், அழிவற்றவன். திரிலோகம் அவன் நாமம் கேள்வியுற்று அஞ்சு.
லங்காதிபதியின் செயல் யாதென்று வரம் வழங்கிய அந்த பிரம்மன் அறிய மாட்டாரா? அளித்த வரத்தை லங்கையின் அரசர் நல்வழி பயன்படுத்துகிறாரா அல்லது அதை கொண்டு இன்னலை விளைவிக்கின்றாரா என்பதை அவர் அறிய மாட்டாரா? என்னவர் பத்தினியான நான் இதுவரை அமரத்துவம் பெற்றவர்களின் கதி என்ன ஆனதென்று அறிய மாட்டேன் என நம்புகிறீர்களா?
ஆனால் Raavanan சிறப்புற்றவன். யமதர்மனையும் மரண தேவியையும் சிறைபிடிக்கும் வல்லமை பெற்றவன். அப்படிப்பட்டவன் நெஞ்சம் அஞ்சுமா? வீண் கவலை களைவாய் மண்டோதரி.
கணவன் சாபம் பெற்றால் வேந்தனின் மனைவியாயினும் நெஞ்சம் வேதனை கொண்டு வாடுவாள். ஒரு ஸ்திரீயின் உண்மையான குமுறலானது, உள்ளத்தின் திருஷ்டியானது இந்நாள் வரை பொய்த்ததில்லை.
புதல்வியரின் பிரிவு தம் மனதை வாட்டும் என்று அறிவேன் அரசே. ஆனால் புதல்வியாக பிறக்கின்றவள் ஈன்றவரின் பிராணனுக்கு மேலானவளாயினும் பிரிந்து செல்வாள் என்று கூறினீர்கள். இது நமது குல வழக்கம் மட்டும் அல்ல, இந்த அகிலத்தின் நியதியும் இதுவல்லவா அரசே?
தமையனே, வளர்த்த புதல்வியர் நால்வரை ஒரே சமயத்தில் பிரிந்தால் அவ்வேதனையானது ஹிருதயத்தை சூழும். ஆனால் புதல்வியின் பெற்றோரே இவ்வேதனையை அனுபவிக்க வேண்டியவர்கள். இது நாம் தவிர்க்க இயலாத வேதனை.
பிரிவு உபச்சாரம் துவங்க வேண்டும். செல்லும் புதல்வியரோடு அயோத்தி செல்ல வேண்டிய பொருட்கள் யாவை? அதற்கு தம் உத்தரவு தேவை. வாருங்கள். தாம் ஒரு ராஜரிஷி. விவாகம் என்பது மங்கள நிகழ்வு. அந்த மங்கள நிகழ்வு சுபம் பெறும் தருணம் வந்தது. தாம் தளர்ந்தால் மங்கள நிகழ்வில் விக்னங்கள் விளையாதா? தமக்கு நினைவுள்ளதா? நம் விவாகத்தின் போதும் என் தந்தை மிகுந்த வேதனை கொண்டிருந்தார். இருப்பினும் நான் பிறந்த குலம் விடுத்து குலவதுவாக தம்முடைய மனை பிரவேசித்தேன். இது பெண் காக்க வேண்டிய தர்மம் அல்லவா?
அரசே, பெண்ணை ஈன்ற பெற்றவர் தமது நெஞ்சை கல்லாக்கி இப்பிரிவை ஏற்க வேண்டும்.
தமையனே, தாம் உதாரண புருஷராய் வாழ்கிறீர்கள். தாம் இவ்வுலக வாழ்க்கை வாழ்பவராயினும் அகிலத்து சுகங்களை தவிர்த்தவர் அல்லவா? தாம் விதேகத்தின் அரசர்.
கொற்றவரான தாம் மற்றவரைப் போல் விவேகம் இழந்தால் எமக்கு மார்க்க தரிசனம் நல்குவது யார் அரசே?
நான் ராஜரிஷி என்பதை மறுக்கவில்லை. விதேக அரசன்தான்.
தாம் அனைவரும் ஒன்றை மறக்கின்றீர்கள். இந்நிலைகளையெல்லாம் கடந்து நான் ஒரு தந்தையுமாவேன்.
என்ன நேர்ந்தது மாதா? அனைவரும் ஸ்தம்பித்து நிற்பதன் காரணம் என்ன?
இன்று முதன்முறையாக Mithilai ஆளும் அரசர் புதல்வியின் பாசத்தால் தடுமாறுவதைக் கண்டேன். இன்று முதல் முறையாக Mithilai ஆளும் அரசர் புதல்வியின் பாசத்தால் தடுமாறுவதைக் கண்டேன்.
தம் தந்தை விழியிலும் புதல்விகள் பிரிந்து செல்லும் வேதனை நிறைந்திருப்பதை நான் அறிந்தேன். விதேக அரசரே, விதேகம் எனும் நிலம் ஆள்பவரை விதேகத்தின் பிரஜைகள் ஆண்டவனாய் கருதுவர் என்பதை அறிவேன். எனக்கு முதல் முறையாக குரு வசிஷ்டர் தம்மை பற்றி உரைத்தார்.
இன்று தாம் அனைவருக்கும் ஒரு மகானைப் பற்றி எடுத்துரைக்க உள்ளேன். அந்த மகான் வாழ்வது பிரஜைகளுக்காக. அரசராய் வாழ்ந்து பிரஜைகளுக்கு சேவை புரிந்தாலும் அன்னவர் வாழ்வது தவ வாழ்வாகும். அந்த மகானின் நாமத்தை கூறுகிறேன். Mithilai யின் அரசர் ஜனக மகாராஜன்.
குருவானவர் அன்று அரசராய் தாம் வாழ்ந்தாலும் பிரஜை நலன் கருதுகின்றவர், பிரஜைகளின் சேவகர் என்றார். ராஜனாய் ஆண்டாலும் தவசியாய் வாழ்ந்தவர் என்றுரைத்தார். அமைதி ஒன்றே தம் ராஜ்யத்தில் குடிகொண்டுள்ளது. அழகு நன்றே இப்பூமியை வியாபித்துள்ளது. ஞானத்தின் பூமி, நல்லோர் வாழும் பூமி.
அன்று 8 வயது பாலகன் மனதில் குருவின் போதனை ஆணிவேராக பாய்ந்தது அரசே. அன்று முதல் தம்மை காண ஆவல் கொண்டிருந்தேன். தம்மை பற்றிய விவரமறிய ஆர்வம் கொண்டிருந்தேன். நான் அரண்மனையிலும் வாழ்ந்தவன், ஆசிரம குடிலிலும் வசித்தவன். இவ்விரு வேறுபாடான வாழ்விற்கு உலகத்து வாசிகளில் ஒருவரை உதாரணமாக கூற வேண்டுமாயின் அது தாம்தான், தமது ராஜ்யம்தான். அழகு மிதிலையைக் காணும் வாய்ப்பினை பெற்ற வேளை நான் கண்டது ஒன்றே. பல ஆண்டுகள் உருண்டோடியும் கேள்வியுற்ற அழகு குலையாதிருப்பதை மனமாற அறிந்தேன். மிதிலையில் இதமாக வீசும் காற்றும் ஞானமொழி பேசும் என்றுணர்ந்தேன். அதுவே இம்மிதிலையுடைய வைபவம். தம்மிடத்தில் நான் வேண்டுவது ஒன்றே. புதல்வியர் பிரிவு உபசாரத்தில் தாம் கலங்கி நிற்கக்கூடாது. நிதானம் பெறுவதற்கு ஆழ்ந்து சிந்தியுங்கள். அதுவரை காத்திருப்போம். தாம் மனமாற வழியனுப்பும் நாளன்று இந்த மங்களம் நிகழட்டும். பிரிவு உபசாரம் மகத்துவம் கொண்டதல்ல. எந்த பாவத்தோடு அச்சடங்கு ஆற்றப்படுகிறது என்பதில் மகத்துவம் உள்ளது.
என்னை மன்னித்தருள வேண்டுகிறேன். புதல்வியாய் பிறக்கின்றவள் வரன்மனை செல்ல வேண்டியவளே. புதல்வி மீது கொண்ட பாசத்தால் தடுமாற்றம் கொண்டேன். அத்தடுமாற்றம் மனமாற்றத்தை தந்தது. நிதர்சனம் யாது என்பதை நான் அறிய தவறிவிட்டேன். இன்று முதன் முறையாக Seetha எனும் நன்மகள் என்னை பிரிந்து செல்வதால் வேதனை கொண்டேன். ராஜனாகவும் ரிஷியாகவும் வாழ்ந்த நிலையை இழந்தேனோ என்று வாழ்வில் முதன் முறையாக என் ஹிருதயம் ராஜரிஷி என்பதற்கு அருகதையற்றதாய் எண்ணுகிறேன்.
தர்மம் யாது? நெறி தவறாத வழியில் வாழ்வதல்லவா? சுயநலம் விடுத்து நல்வழிப்படுத்துவதல்லவா?
என்று நான் உதிர்க்கும் வார்த்தைகள் என்னுடைய வாக்கல்ல. தங்கள் புதல்விக்கு தம்மூலம் கிடைத்த ஞானத்தின் போதனையாகும் இது. சிறு வயது முதலே நான் தம்மிடமிருந்து பலவற்றை கற்றேன். அடைந்துள்ள இந்த பூரணத்துவம் தாம் ஒளிகொண்டு செதுக்கியதே. அதே நேரம் தமது வேதனை கண்டு தீர்மானிக்க இயலாத நிலையில் உள்ளேன். ஒரு புறத்தில் Mithilai இதுவரை வாழ்ந்த வாழ்வு, மறுபுறத்திலோ வரன்மனையான அயோத்தி எனது எதிர்கால வாழ்வு. தாம் மனவேதனை கொள்வது என் மனதையும் நிந்திக்கும் அல்லவா? ஜானகியான இந்த Seetha அயோத்திக்கும் புகழ் சேர்க்க வேண்டும் அல்லவா? வேதனை தரும் இந்த நிலையில் தாங்கள் அல்லவா இந்த புதல்விக்கு ஆறுதல் கூற வேண்டும்? நான் தீர்மானம் மேற்கொள்ளும் வேளை தடுமாற்றத்தால் தவித்த வேளையில் எல்லாம் தாம் எனக்கு துணை நின்றதை மறந்து விட்டீர்களா? தமது மனக்கலக்கம் விடுத்து அன்பெனும் விழிப்பார்வையால் Seetha க்கு மார்க்கம் நல்குங்கள். ஒன்றை மட்டும் நினைவில் கொள்ளுங்கள், தமது முடிவு யாதாயினும் தம் புதல்வி அதை மனமாற ஏற்பாள்.
கன்னிகை என்பவள் ஒரு குலம் பிறந்து இரு குலம் உயர்த்துவாள் என்று உணர்ந்தவன். நிலமதில் உதித்த குலமகள் Seetha யை பிரிந்திடுவானா மிதிலையின் வேந்தன்.